வணக்கம்.
வணக்கம். இந்திய நேரப்படி மதியம் 1:30 மணி நிகழ்வுகள். முதலில் ஜெம் முதன்மை நிகழ்வுகளை காணலாம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பாக மூத்த அமைச்சர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. 80% தீக்காயத்துடன் மீட்கப்பட்ட கேப்டன் வருண் சிங்குக்கு பெங்களூரு ராணுவ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. மத்திய அரசின் திட்டங்களின் பெயர்களை ஆங்கிலத்திலோ அந்தந்த மாநில மொழிகளிலோ வைப்பதில் என்ன சிக்கல்? நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கேள்வி. தென் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான நிகழ்வுகளை காணலாம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பாக மூத்த அமைச்சர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் 29ஆம் தேதி தொடங்கியது. டிசம்பர் 23ஆம் தேதி வரை இத்தொடர் நடக்கிறது. மக்களவை, மாநிலங்களவை என இரு அவைகளும் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. கொரோனா கட்டுப்பாடுகளை பின்பற்றி கூட்டத்தொடர் நடக்கிறது. இந்நிலையில் நடைபெற்று வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பாக மூத்த அமைச்சர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனையில் மத்திய மந்திரிகள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், அனுராக் தாகூர், பியூஷ் கோயல் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர்.
ஹெலிகாப்டர் விபத்தில் மீட்கப்பட்ட குரூப் கேப்டன் வருண் சிங்குக்கு 80% தீக்காயத்துடன் பெங்களூரு ராணுவ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே நடைபெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் உட்பட 13 பேர் இறந்தனர். இதில் உயிர் தப்பியவர் விமானி விங் கமாண்டர் வருண் சிங் ஆவார். இவர் 80% காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வெலிங்டனில் உள்ள ராணுவ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு உயிர்காக்கும் கருவிகள் உதவியுடன் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை மேல் சிகிச்சைக்காக பெங்களூரு ராணுவ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் முடிவு செய்தனர். இதை அடுத்து நேற்று மதியம் வருண் சிங் ஆம்புலன்ஸ் மூலம் பெங்களூருவுக்கு நேற்று மாலை 5 மணி அளவில் வருண் சிங் கொண்டு செல்லப்பட்டு ராணுவ கமாண்டோ ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஹெலிகாப்டர் விபத்தில் மீட்கப்பட்ட குரூப் கேப்டன் வருண் சிங்குக்கு 80% தீக்காயத்துடன் பெங்களூரு ராணுவ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உடலை மறுசீரமைப்பதில் நிபுணத்துவம் பெற்ற 7 மருத்துவர்கள் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரை காப்பாற்றும் நோக்கிலே டாக்டர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
மத்திய அரசின் திட்டங்களின் பெயர்களை ஆங்கிலத்திலோ அந்தந்த மாநில மொழிகளிலோ வைப்பதில் என்ன சிக்கல் என கனிமொழி கேள்வி எழுப்பினார். கிளாஸ்கோ காலநிலை மாநாட்டில் india அளித்த நெட் ஜீரோ உள்ளிட்ட உறுதிமொழிகள் குறித்தும், காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள மத்திய அரசு மேற்கொள்ள இருக்கும் திட்டங்கள் குறித்தும், மத்திய மாநில அரசுகள் ஆலோசிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் மக்களவையில் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது பேசிய திமுக எம்பி கனிமொழி ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் என்ற திட்டத்தின் பெயரை உச்சரிக்க சிரமப்பட்டார். அப்போது அதை சரியாக உச்சரிக்க சபாநாயகரும் மற்ற வடமாநில உறுப்பினர்களும் உதவினர். இதையடுத்து இந்தியில் உள்ள திட்ட பெயர்கள் புரியும்படி இல்லை என நகைச்சுவையாக மக்களவையில் கனிமொழி கூறினார். மேலும் இது வெவ்வேறு மொழிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. மத்திய அரசின் திட்டங்களின் பெயர்களை உச்சரிப்பதற்கே சிரமமாக இருக்கிறது. அதனால்தான் அனைத்து தரப்பினருக்கும் புரியும் வகையில் திட்டங்களுக்கான பெயர்களை ஆங்கிலத்திலோ அந்தந்த மாநில மொழிகளிலோ வைப்பதில் என்ன சிக்கல் எனவும் கனிமொழி கேள்வி எழுப்பினார். நான் தமிழில் பேசினால் உங்களுக்கு புரியுமா என்றார் கனிமொழி. அப்போது குறுக்கிட்டு பேசிய உறுப்பினர், உங்களுக்கு புரியாமல் போனால் நாங்கள் என்ன செய்வது என கேட்க, அதற்கு சட்டென்று பதிலடி தந்த கனிமொழி, அப்படி என்றால் நான் தமிழில் பேசுகிறேன், உங்களுக்கு புரிகிறதா என்று சொல்லுங்கள் என்றார்.
தென் மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக இன்று தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், வட உள் மாவட்டங்களில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவும் என்று கூறப்பட்டுள்ளது. நாளை tamilnadu மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், நாளை மறுதினமும் 13ஆம் தேதியும் தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சில இடங்களில் மிதமான மழையும், வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழையும் பெய்யக்கூடும் என்றும், சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
குறிஞ்சிப்பாடி அருகே அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காமல் பேரூராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடலூர் தேர்வுநிலை பேரூராட்சியில் 9வது வார்டு பகுதியில் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் சாலை, மின்விளக்கு, வடிநீர் கால்வாய் மற்றும் தண்ணீர் வசதி போன்ற எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தனித்தீவில் வாழ்வதைப் போல் வாழ்ந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள அங்கன்வாடியில் 15க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வரும் நிலையில் கழிவறை வசதி இல்லாததால் குழந்தைகளுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அடிப்படை வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தண்ணியில் கஷ்டப்படுற மாதிரி.
ஐயா, சவரியார் நகர் ஐயா, நாங்கள் வடலூர் சவரியார் நகர். ஆனால் இது மாதிரி 10-15 வருஷமாக நாங்கள் குடும்பம் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் பேரூராட்சியில் எதுவுமே எந்த உதவியுமே கிடையாது. நாங்கள் தண்ணியில் தத்தாளிச்சிட்டு இருக்கோம். வீட்டு ஓரமெல்லாம் பூச்சி புழுவு எல்லாம் வந்து என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறோம் ஐயா. தயவுசெய்து எனக்கு இந்த ஒரு வழி காட்டுங்க ஐயா. அந்த வடலூருக்குள்ளே சவரியார் நகரம் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். ஆனால் வந்து இது எந்த யாருக்கிட்ட போனாலும் எந்த உதவியும் செய்ய மாட்டுறாங்க. எந்த ஒரு மேலிடத்துக்கு போனாலும் யாரும் வந்து ஹெல்ப் எடுக்க மாட்டாங்க. இது வந்து என்னன்றது நீங்கள் முதலமைச்சர் ஐயா, உங்களுக்கு வணக்கம் ஐயா, உங்களுக்கு புண்ணியமாக இருக்கட்டும் சாமி. எங்களுக்கு இதுக்கு ஒரு வழி காட்டுங்க ஐயா. என் பிள்ளை அதை இப்போ கூட ஆஸ்பத்திரிக்கிட்டுன்னு போகிறோம் ஐயா. அந்த நிலைமையில நாங்கள் நிற்கிறோம். இந்த தண்ணி தலாம் இந்த பாருங்க ஐயா, அந்த நிலைமையிலே கிடக்குறோம். இந்த பில்லு பாருங்க ஐயா, எந்த நிலைமையில நாங்கள் இந்த நிலைமையிலையும் நாங்கள் குடும்பம் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா. 10 15 குடும்பம் இருக்கு ஐயா. நாங்கள் அவஸ்தைப்படுறோம். எங்கள் நிலைமையை நீங்கள் பாருங்க ஐயா. தயவு செய்து உங்களுக்கு புண்ணியமாக இருக்கட்டும். எங்களுக்கு ஏறு எடுத்து பாருங்க ஐயா. இதுக்கு என்னன்றது நீங்கள் தான் ஐயா தீர்வு சொல்லணும். இதுக்கு வந்து நீங்கள் தீர்வு சொல்லலைன்னா இதில் ஏதாவது நாங்கள் ஏதாவது வியாதி கிடந்து சீக்கிரம் நாங்கள் சாவதாயா போகிறோம்.
ரேஷன் எல்லாம் திருப்பி கொடுக்க போகிறேன்னு சொல்லு.
ரேஷன் கடையில் திருப்பி கொடுக்க போகிறோம் ஐயா.
திருப்பி கொடுக்க போகிறேன்னு சொல்லு.
நாங்கள் ஓட்டு போடுறோம். வருஷம் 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 நாங்கள் என்ன சொல்லுவாங்க, 5 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் ஓட்டு போடுறோம். நீங்கள் எந்த ஒரு குறையும் இல்லாத நாங்கள் எல்லாமே செய்கிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் வராங்க. இதுக்கு வந்து ஏதாவது ரோடு போட்டு கொடுங்க, ஏதாவது பண்ணுனாக்கா அப்ரூவ் வாங்கியிருக்கீங்க, அது வாங்கியிருக்கீங்களா, இது வாங்கியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க ஐயா. இதெல்லாம் நாங்கள் அப்போ அப்ரூவ்டு இல்லாத எங்களுக்கு எப்படி ஐயா இடம் கொடுத்தாங்க அந்த இடமெல்லாம்?
நெல்லை மாவட்டத்தில் நடைபெற உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு வெளியிட்டார். தமிழகத்தில் நடைபெற உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வெளியிட அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி நெல்லை மாவட்டத்தில் நடைபெற இருக்கும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு சட்டமன்ற வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தொடர்புடைய ஒரு மாநகராட்சி, 2 நகராட்சி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் களக்காடு பேரூராட்சி தவிர்த்து 17 பேரூராட்சிகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. இதில் மாவட்டத்தில் உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மொத்தம் உள்ள 370 வார்டுகளுக்கு வாக்காளர்களை வார்டு வாரியாக, தெரு வாரியாக கண்டறிந்து இணையதளம் மூலமாக புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது. அதனை நெல்லை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு வெளியிட நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குனர் விஜயலட்சுமி மற்றும் பேரூராட்சிகளின் உதவி இயக்குனர் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணு, நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஒரு மாநகராட்சி, 2 நகராட்சி, 17 பேரூராட்சிகளில் மொத்தம் 370 வார்டுகள் அமைய பெற்றுள்ளதாகவும், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண் வாக்காளர்கள் 3,55,342 பேரும், பெண் வாக்காளர்கள் 3,72,957 பேரும், இதர பாலினத்தவர்கள் 49 பேர் என மொத்தம் 7,28,348 பேர் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் நடைபெறும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலுக்காக 902 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.
5/12/2001க்குள் அச்சகத்தில் ஒப்படைக்கப்பட்டு 8/12/2021 அச்சு பணி முடிக்கப்பட்டு இன்றைய தினம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் 2021க்காக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மொத்தமுள்ள 370 வார்டுகளுக்கு 7,28,348 வாக்காளர்கள் உள்ளனர். அது பார்த்தீங்கன்னா மாநகராட்சி 55 வார்டுகள், ஆண் வாக்காளர்கள் 2,03,879, பெண் வாக்காளர்கள் 2,12,473, இதர வாக்காளர்கள் 37. ஆக மொத்த வாக்காளர்கள் 4,16,389. நகராட்சி 2 நகராட்சிகள், அம்பாசமுத்திரம் மற்றும் விகேபுரம் நகராட்சிகள், மொத்தம் வார்டுகள் 42. ஆண் வாக்காளர்கள் 35,479, பெண் வாக்காளர்கள் 37,883, இதர வாக்காளர்கள் 2. ஆக மொத்தம் 73,364 வாக்காளர்கள். பேரூராட்சிகளை பொறுத்தவரை 17 பேரூராட்சிகள், களக்காடு தவிர 273 வார்டுகள், ஆண் வாக்காளர்கள் 1,15,984.
கடலூர் அருகே தென்பெண்ணை ஆற்றில் குளிக்க சென்ற இளைஞர் ஆற்றில் இழுத்து செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கண்டரங்கக்கோட்டை தென்பெண்ணை ஆற்றில் திராசபாளையம் ஊரைச் சேர்ந்த சேகர் மகன் மணிகண்டன் என்ற இளைஞர் தனது நண்பர்களுடன் குளிக்க சென்றுள்ளார். அப்போது 10க்கும் மேற்பட்ட நண்பர்களுடன் தண்ணீரில் குளித்துக் கொண்டிருந்த போது மணிகண்டன் எதிர்பாராத விதமாக ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். இதையடுத்து நண்பர்கள் காப்பாற்ற முயற்சி செய்த போது மணிகண்டன் தண்ணீரில் மூழ்கியதால் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் ஆற்றில் இழுத்து சென்ற இளைஞரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். விளம்பர இடைவேளைக்கு பின் ஜெம் நிகழ்வுகள் தொடரும்.
Akshaya Catering Service.
உயர்தரமான முறையில் சமையல் செய்து மக்களின் நன்மதிப்பையும் பெயர் ஆதரவையும் பெற்று வரும் அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், மஞ்சள் நீராட்டு விழா, பிறந்த நாள் விழா, காதணி விழா போன்ற உங்கள் இல்லத்தில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சுவையான முறையில் டிஃபன் மற்றும் சாப்பாடு வகைகள் நியாயமான விலையில் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பாராட்டும் வகையில் தயார் செய்து உங்கள் இல்லத்திற்கு வந்து சர்வீஸ் செய்து தருகிறோம். உங்கள் ஆதரவை நாடும் அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ்.
ஜெம் நிகழ்வுகள் தொடர்கின்றன. திருப்பத்தூர் அருகே வாணியம்பாடி காதரியா மேல்நிலை பள்ளியில் தேங்கி நின்ற மழைநீர் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் உதவியோடு அகற்றப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி காதல்பேட்டையில் அமைந்துள்ள காதிரியா மேல்நிலை பள்ளியில் மழைநீர் தேங்கி நின்றதால் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வாணியம்பாடி நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை தொடர்பு கொண்டு பள்ளி நிர்வாகம் உதவி கேட்டுள்ளது. இதை அடுத்து நாம் தமிழர் கட்சியினர் எடுத்த துரித நடவடிக்கையால் மழைநீர் அகற்றும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
பள்ளிக்கூடத்தில் கடந்த 15 நாளாக அந்த நீர் தேங்கி இருக்கு. மழை நீரும் கழிவு நீரும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கிடக்குது. இங்கே ஒரு 750க்கு மேற்பட்ட பிள்ளைங்க படிக்கிறாங்க. இவ்வளோ பிள்ளைங்க படிக்கிற இடத்துல இந்த நீர் தேங்கி மாசு ஏற்படுதுங்கிறத இந்த நகராட்சியோ அரசு ஊழியர்களோ யாருமே கண்டுக்கல. இதை நாம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் முன்னெடுத்து நகராட்சி அலுவலருக்கும் அரசு ஊழியர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு போனோம். கொண்டு போய் இன்றைக்கி அதுக்கு ஒரு தீர்வு காண்டோன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து காத்துட்ருக்குறோம். இப்போ தான் நகராட்சி ஊழியர்கள் வந்திருக்காங்க. இந்த கழிவு நீரை சுத்தப்படுத்தி இந்த பிள்ளைங்களுக்கு வந்து எந்த நோய் தொற்றும் ஏற்படாத மாதிரி ஏற்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் இந்த வழி செய்திருக்கோம். அதாவது பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு வராங்க போகிறாங்கன்றதை தாண்டி பெற்றோர்கள் பிள்ளைங்க வந்து சுகாதாரத்தோடவும் சுத்தமாகவும் போயிட்டு எந்த நோயும் இல்லாமல் வராங்களான்றதை வந்து எதிர்பார்த்து அனுப்பணும்.
குன்னூரில் ஏற்பட்ட ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் முப்படை தலைமை அதிகாரி உட்பட பலியான ராணுவ வீரர்களுக்கு நெல்லையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் முப்படை தலைமை தளபதி உள்ளிட்ட ராணுவ வீரர்கள் சென்ற ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதில் 13 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இந்திய மக்கள் உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதையடுத்து நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகம் முன்பு விபத்தில் இறந்த முப்படைகளின் தளபதி பிபின் ராவத் திருவுருவப்படம் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சங்கரபாண்டி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ராஜேஷ் முருகன், ராஜ் சரவணன், கவி பாண்டியன், வரகுணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கீழே வடிங்க, கீழே வடிங்க, அதை வடிங்க, அப்பதான் நிற்கும்.
பண்ருட்டி அருகே பேருந்தில் திருட்டு போன தங்க நகையை சில மணி நேரங்களில் மீட்டுக் கொடுத்த காவல்துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேல் அருங்குணம் பகுதியைச் சேர்ந்த ராமாயி மற்றும் லட்சுமி ஆகிய இருவரும் பண்ருட்டியில் உள்ள நகை கடைக்கு சென்று புதிதாக 1 பவுன் நகை வாங்கிவிட்டு வங்கியில் அடகு வைத்திருந்த 2 பவுன் நகையை மீட்டு கொண்டு பேருந்தில் வீட்டுக்கு புறப்பட்டுள்ளனர். அப்போது பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் பேருந்தில் அமர்ந்து கொண்டிருந்த போது கையில் வைத்திருந்த நகைப்பை திடீரென்று காணாமல் போனதால் ராமாயி, லட்சுமி ஆகிய இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதை அடுத்து உடனடியாக பண்ருட்டி போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவலர்கள் பேருந்தில் சந்தேகப்படும் வகையில் இருந்த வேலூர் அருகே கம்ஜூர் கிராமத்தைச் சேர்ந்த நந்தினி மற்றும் மரகதம் ஆகியோரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் நகைகளை திருடியது நந்தினி மற்றும் மரகதம் என்பது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர்களிடம் இருந்து 3 பவுன் தங்க நகை மற்றும் 5000 ரூபாய் ரொக்க பணம், வெள்ளி கொலுசு ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் நகை திருட்டில் ஈடுபட்ட இருவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
கரிசல் இலக்கியத்தின் தந்தை எழுத்தாளர் கி. ராஜநாராயணனுக்கு கோவில்பட்டியில் நினைவரங்கம் அமைக்க இருக்கும் இடத்தை அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மறைந்த கரிசல் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் நினைவு அரங்கம் கட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் 1.50 கோடி ரூபாய் மதிப்பில் நினைவரங்கம், நூலகம் மற்றும் திருவுருவ சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் mkstalin அறிவித்திருந்தார். இதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளை நடைபெறவுள்ள நிலையில் விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் நினைவரங்கம் அமையவுள்ள இடத்தினை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
செவல் கிராமத்தை சார்ந்த எழுத்தாளர் கரிசல் குயில் கி. ராஜநாராயணன் அவர்களுக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி இந்த பகுதியில் அவருக்கான நினைவு மண்டபம் மற்றும் முழு உருவ கற்சிலை நூலகம் அமைத்திடும் பணிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளை மறுதினம் 11ஆம் தேதி இந்த பகுதியிலே நடைபெற உள்ளது. ஆகவே அந்த இடத்தை பார்வையிட வந்துள்ளோம். மிகவும் உபயோகமானதாகவும் தத்ரூபமாக அமைய வேண்டும் என்பதற்காக ஆர்கிடெக்ட் மூலம் அது திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கேற்றாற் போல நாளை மறுநாள் அந்த அடிக்கல் நாட்டு விழா கிட்டத்தட்ட 2400 சதுர அடியில் தரைமட்டம் மட்டும் உள்ள அளவுக்கு அந்த கட்டிடங்கள் கட்டப்பட உள்ளது. சிலை தனியாக வெளியே அமைக்கப்பட உள்ளது. உள்ளே நூலகமும் அவரை பற்றி அவருடைய புத்தகங்கள் எல்லாம் அமைப்பெறும். அதுபோல நூலகம் அமர்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கு எல்லா வசதிகளோடு 1.5 கோடி மதிப்பீட்டில் அமைப்பெற உள்ளது. 2400 சதுர அடியில் கட்டிடங்கள்.
இதில் வந்து யார் கலந்துக்கிட்டாங்க அந்த ஃபங்க்ஷனில்?
அது நாளை மறுதினம் வந்து நம்முடைய தொழில்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இதற்காக அதிக முக்கியத்துவம் அந்த சிரத்தை எடுத்த நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா அவர்கள் இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்கிறார்கள்.
ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் உள்ளிட்ட ராணுவ வீரர்களுக்கு மன்னார்குடியில் பல்வேறு சேவை அமைப்பினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த முப்படை தலைமை தளபதி உள்ளிட்ட ராணுவ அதிகாரிகளுக்கு அனைத்து தனியார் சேவை சங்கம், அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட NCC மாணவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதில் பல்வேறு அமைப்பு மற்றும் கட்சிகளை சேர்ந்தவர்கள், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று அமைதி பேரணியாக சென்று மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இந்த அமைதி பேரணி மன்னார்குடி நகராட்சி அலுவலகத்தில் தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று தேரடியில் நிறைவடைந்தது.
உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நேற்று நடந்த உங்கள் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவெறும்பூர் அருகே நேதாஜி நகர் பகுதியில் சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி நேதாஜி நகர் விஸ்தரிப்பு குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் சாலையில் நாற்று நடும் போராட்டம் நடைபெற்றது. திருச்சி மாநகராட்சியில் 65வது வார்டுக்கு உட்பட்ட திருவெறும்பூர் நேதாஜி நகர் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பகுதிக்கு அடிப்படை தேவைகளான சாலை, தெருவிளக்கு, குடிநீர், பாதாள சாக்கடை திட்டம் போன்ற எந்த வசதிகளும் இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இப்பகுதியில் பொது கழிப்பிடம் பராமரிப்பின்றி காணப்படுவதால் குழந்தைகளுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் நேதாஜி நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பாக அப்பகுதி மக்கள் சாலையில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிடையாது. எங்களுக்கு ஒரு குடிநீர் தண்ணி எடுக்கணும்னா கூட 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு போய் தான் தண்ணி எடுத்து நாங்கள் வந்து எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாலை வசதி இல்லாமல் மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு ஒரு உடல்நிலை சரியில்லாத உடம்பு சரியில்லாமல் போனால் கூட 2 கிலோமீட்டர் வந்து ஆட்டோ போக முடியல எங்களால். வந்து அடிப்படை தேவைகளுக்காக ஒவ்வொரு மக்களும் அவ்வளோ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
கடந்த 5 வருடமா சொல்லுங்கள்.
இப்போ கடந்த 5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனு நீதி நாளில் வந்து நாங்கள் மனு கொடுத்து எந்தவித ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடையாது. அதுக்கு அடுத்தபடி நம்ம மாநகராட்சி கமிஷனருக்கு வந்து முறையாக மனு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கு வந்து ஆன்லைன்லேயும் சரி ரிஜிஸ்டர் தபால்லையும் நான் வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து எல்லாமே எழுதி ஊர் பொதுமக்கள் எல்லாருமே நாங்கள் கையெழுத்து போட்டு முறையாக வந்து மனு அளித்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கல. போராட்டத்தை அறிவித்த பிறகு ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு குட்டி இது பண்ணுற மாதிரி சின்னதாக ஒரு மண்ணை கொட்டிட்டு போயிட்டு எங்களுக்கு கண் துடைப்புக்காக ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நிர்வாகம் வந்து எங்களை சுத்தமாக கண்டுக்கவே இல்லை. முறைப்படி வந்து எங்களுக்கு வீட்டு வரி, குடிநீர் வரி, நாங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து எல்லா அப்ரூவலும் வாங்கி ஒவ்வொரு இதுவுமே நாங்கள் வந்து முறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்து எங்களை வந்து நிர்வாகம் இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை.
கோபிசெட்டிப்பாளையம் பகுதியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் அரசு பேருந்துகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை, திருப்பூர், மைசூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கோவை செல்லும் சாதாரண கட்டண பேருந்துகளில் பயணிகளிடம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் வந்தது. இதை அடுத்து கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள வேட்டைக்காரன் கோவில் பகுதியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் முனுசாமி தலைமையில் போக்குவரத்து ஆய்வாளர் திடீர் சோதனை மேற்கொண்டார். அப்போது அந்த வழியாக கோவை சென்ற அரசு பேருந்தில் சோதனை மேற்கொண்ட போது பயணிகளிடம் சாதாரண கட்டணத்திற்கு பதிலாக கூடுதல் கட்டணம் வசூல் செய்திருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து 2 அரசு பேருந்துகளுக்கும் சோதனை அறிக்கை வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் உரிய தகுதி சான்று மற்றும் சாலை வரி செலுத்தாமல் வாகனத்தை இயக்கிய 2 பள்ளி வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது.
ஈரோடு அருகே அந்தியூர் பகுதியில் குடிப்பதற்காக கட்டுமான பொருட்களை திருடிய இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து பொருட்களை பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே ஊஞ்சங்காடு பகுதியைச் சேர்ந்த வீரகுமார் என்பவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான நிலையில் குடிப்பதற்காக வீட்டில் உள்ள பொருட்களை திருடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் பர்கூர் சாலையில் உள்ள கொள்ளப்பாளையம் பகுதியில் வெங்கடாஜலம் என்பவர் புதிதாக கட்டிவரும் வீட்டில் பெயிண்ட் கலக்கும் இயந்திரத்தினை வீரகுமார் திருடி சென்றுள்ளார். இதுகுறித்து வீட்டின் உரிமையாளர் அந்தியூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இயந்திரத்தை திருடிச் சென்ற வீரகுமாரை கைது செய்து திருடிய பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் பாஜக சார்பில் முப்படை தளபதி பிபின் ராவத் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கம் நகர பாஜக சார்பில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் மற்றும் வீரர்களின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட பாஜக தலைவர் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பிபின் ராவத் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு உயிரிழந்த இராணுவத்தினருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
நிகழ்ச்சியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக தாம்பரம், பல்லாவரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், திருப்போரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 32 பகுதிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட இடங்களில் காலை முதல் மாலை வரை தங்களுடைய வீரவணக்க நிகழ்ச்சியையும் அஞ்சலியையும் மலரஞ்சலியும் செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். இதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்கள் மட்டுமல்லாமல் உணர்வுபூர்வமாக இதிலே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்ட தேசபக்தர்கள், வீரமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு இந்த வீர வணக்கத்திலே தங்களை அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தேசத்திற்கு இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இழப்பிலிருந்து மீட்பதற்கான அத்துணை நடவடிக்கைகளையும் எடுத்து மீண்டும் நம்முடைய இராணுவம் அவருக்கு எப்படி சிறந்த வழிகாட்டுதலுக்கு அண்மை காலங்களில் உட்படுத்தப்பட்டதோ அந்த வகையிலே நிச்சயமாக நம்முடைய இராணுவ முப்படையின் வேகம் இருக்கும்.
சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே மறைந்த முப்படை தளபதியின் திருவுருவப் படத்திற்கு பாஜக சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த இந்தியாவின் முப்படை தலைமை தளபதி உள்ளிட்ட ராணுவத்தினருக்கு நகர பாஜக சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மறைந்த முப்படைகளின் தலைமை தளபதி திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு இந்து அமைப்பினர் கலந்து கொண்டு உயிரிழந்த ராணுவத்தினருக்கு அஞ்சலி செலுத்தினர்.
புதுக்கோட்டையில் அனைத்து கட்சி சார்பில் விபத்தில் உயிரிழந்த முப்படை தலைமை தளபதி உள்ளிட்ட ராணுவ அதிகாரிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் முப்படை தலைமை தளபதியான பிபின் ராவத் உள்ளிட்ட 13 பேர் குன்னூரில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் நாட்டு மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை காந்தி பூங்கா அருகே காங்கிரஸ், அதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பில் முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் உள்ளிட்ட 13 பேர் ஆன்மா சாந்தியடைய வேண்டி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீண்டும் ஜெம் முதன்மை நிகழ்வுகள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பாக மூத்த அமைச்சர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. 80% தீக்காயத்துடன் மீட்கப்பட்ட கேப்டன் வருண் சிங்குக்கு பெங்களூரு ராணுவ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை.
மத்திய அரசின் திட்டங்களின் பெயர்களை ஆங்கிலத்திலோ அந்தந்த மாநில மொழிகளிலோ வைப்பதில் என்ன சிக்கல்? நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கேள்வி. தென் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் ஜெம் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நிகழ்வுகளை காண இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.